Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த அருமையான கால வேளையில அநேக காரியங்களை குறித்து நீங்கள் யோசித்து கொண்டிருக்கிறீர்களா? என்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் நன்மையானதை செய்ய வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில் அநேக காரியங்கள் குறைச்சலா இருக்கிறது. பணத்திலே குறைச்சலா இருக்கிறது, ஞானத்திலே குறைச்சலா இருக்கிறது, ஒருவேளை என்னுடைய எல்லா செய்கைகளும் குறைச்சலா இருக்குது, பிஸ்னஸ் அது என்ன பண்றதுன்னு தெரியல நான் அப்படின்னு கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, இந்த கால வேளையில ஆண்டவர் உங்களோடு பேசணும்னு சொல்லுகிற காரியங்கள் என்ன தெரியுமா? வாசிக்க கேட்கலாமா? எடுத்துக்கிடுங்க. மத்தேயு புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 17, 18, 19 வசனங்களை வாசிக்க கேட்கலாம்.
அதற்கு அவர்கள், இங்கே எங்களிடத்தில் 5 அப்பமும் 2 மீன்களுமே அல்லாமல் வேறொன்றும் இல்லை என்றார்கள்.
பாருங்க, இங்க 5000 பேர் புருஷர்கள் மாத்திரம். அப்ப பிள்ளைங்க, விமன் இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே இருப்பாங்க. ஸோ இவர்களெல்லாம் போஷிக்கணும். என்ன பண்றது அப்படின்னு பார்க்கும் பொழுது இவங்க கையில் என்ன இருக்குது? 5 அப்பம் 2 மீன் தான் இருக்குது. சரி, குறைச்சல தான். 5000 பேருக்கு கூட இருக்கிற பிள்ளைகள், மற்ற பெண்கள், இவர்களுக்கெல்லாம் என்ன பண்றதுங்க? கொடுக்கறதுக்கு எவ்வளவு தான் இருக்குது? 5 அப்பம் 2 மீன் தான். சரி, என்ன நடக்குதுன்னு வாசிங்க.
அவைகளை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றார்.
ஏசப்பா என்ன சொல்றாரு? அவைகளை என்னிடத்துல கொண்டு வாருங்கள் என்று சொன்னார். வாசிங்க 19ஆம் வசனம்.
அப்பொழுது அவர் ஜனங்களை புல்லின் மேல் பந்தியிருக்க கட்டளையிட்டு அந்த 5 அப்பங்களையும் அந்த 2 மீன்களையும் எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து ஆசீர்வதித்து அப்பங்களை பிட்டு சீஷர்களிடத்தில் கொடுத்தார். சீஷர்கள் ஜனங்களுக்கும் கொடுத்தார்கள்.
பாருங்க, 5 அப்பம் 2 மீனை அவர்கிட்ட கொண்டு வந்தாங்க. அவர் ஸ்தோத்திரம் பண்ணாரு, அவர் பகிர்ந்தளித்தார். கிட்டத்தட்ட 5000 பேருக்கு மேல அந்த சாப்பாடை சாப்பிட்டாங்களாம். என் அன்பான தேவ பிள்ளைகளை, 20ஆம் வசனத்தை வாசிங்களேன்.
எல்லோரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். மீதியான துணிக்கைகளை 12 கூடை நிறைய எடுத்தார்கள்.
மீதியான துணிக்கைகள் என்ன பண்ணாங்களாம்? 12 கூட எடுத்தாங்களாம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, குறைச்சல ஆண்டு சொல்றார், என்னிடத்துல கொண்டு வாருங்கள், என்னிடத்தில் கொண்டு வாருங்கன்னு சொல்றார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில எது குறைச்சலா இருக்கு, அது ஆண்டவர்கிட்ட கொடுத்துருவோம். இதுதான் என்கிட்ட இருக்கு ஏசப்பா. நம்ம எப்பவுமே பெருசா கொடுக்கணும்னு ஆசைப்படுவோம். காணிக்க கூட என்னதுங்க, ஆண்டவரே நான் நிறைய கொடுக்கணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்றோம், நினைக்கிறோம். ஆனா இருக்கிறத கொடுக்கறத யோசிக்கிறோம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, காணிக்க நீங்க எவ்வளவு கொடுக்குறீங்கன்றது முக்கியம் இல்லை, கொடுக்கிற மனசு இருக்குதான்னு ஆண்டவர் பார்க்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு ஆண்டவர் சொல்றார், what you have, உங்ககிட்ட என்ன இருக்குது, என்ன குறைச்சல் இருக்குது, எதெல்லாம் குறைச்சலா இருக்குதோ அதெல்லாம் அவர்கிட்ட கொடுக்கும் பொழுது அதை அவர் ஆசீர்வதித்து நமக்கே திருப்பி கொடுக்கிறாரு. மீதி எடுக்கிற அளவுக்கு என்ன பண்றாரு ஆண்டவர்? ஆசீர்வதிக்கிறாராம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த கால வேளையில உங்களுடைய குறைச்சலை give your insufficient to the Lord. அந்த குறைச்சலா இருக்குது பார்த்தீங்களா, அதை ஆண்டவர்கிட்ட கொடுத்துருங்க. அதை ஆண்டவர் மல்டிப்ளை பண்ண போறார். Is going to multiply your blessings. உங்க ஆசீர்வாதத்தை அவர் என்ன பண்ண போறாரு? பெருக்க பண்ண போறார். ஆட் பண்ண போறல, மல்டிப்ளை பண்ண போறாரு. புரியுதுங்களா? என்ன பண்ண போறாரு? கூட்டல் இல்ல, பெருக்கலை பண்ண போறாரு. உங்க வாழ்க்கையை கர்த்தர் பெருக பண்ண போறார். ஆசீர்வாதத்தை பெருக்க பண்ண போறார். எது உங்ககிட்ட இருக்குதோ இது எல்லாத்தையும் ஆண்டவர்கிட்ட கொடுங்க. அவர் என்ன பண்ணுவாரு? பெருக்கலை ஆண்டவர் நடத்த போறார். Is going to multiply. எடுத்துட்டு போய் ஆண்டவர், this is what I have, இதுதான் என்கிட்ட இருக்குது அப்படின்னு நீங்க கொடுத்து பாருங்களேன், ஆண்டவர் ஆசீர்வாதம் வைப்பார். Praise the Lord. ஜெபம் பண்ணலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகள் தங்கள் குறைச்சலை இடத்துல கொண்டு வருகிறார்கள் அப்பா. What ever they have, அவங்க கையில் என்ன இருக்குதோ இதுதான் ஏசப்பா என்று சொல்லி வித் ஹோல் ஹார்ட் ஆண்டவரே முழு இருதயத்தோடு அவர் உங்ககிட்ட கொடுக்குறாங்கப்பா. அதை ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. இந்த காலவேளையில அவர்களை கொண்டு வந்து இருக்கிறதை ஒரு ஆண்டவரை ஆசாரியனா, தேவனுடைய ஊழியக்காரனாய், தேவனுடைய தீர்க்கதரிசியாய் நம்முடைய சமூகத்தில் நான் கொண்டு வந்து நிற்கிறேன். கர்த்தாவே, அதை ஆசீர்வதித்தருளும். அவர்கள் எதெல்லாம் நம்முடைய சமூகத்தில் வைக்கிறார்களோ ஆண்டவரே, என்னுடைய குறைச்சல், என்னுடைய வாழ்க்கை குறைச்சலா இருக்குது, என் குடும்ப வாழ்க்கையில குறைச்சலா இருக்குது, என்னுடைய பணத்துல குறைச்சலா இருக்குது, என்னுடைய ஞானத்துல படிப்புல ஆண்டவரை குறைச்சலா இருக்குது, என்னுடைய பிசினஸ்ல குறைச்சலா இருக்குது, எதெல்லாம் குறைச்சல சொல்றாங்களோப்பா அதெல்லாம் கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறேன். சமாதானத்தை ஆண்டவரை மல்டிப்ளை பண்ண போறதுக்காய் ஸ்தோத்திரிக்கிறேன். ஆண்டவரே பினான்சியல் பிளெஸிங்ஸை மல்டிப்ளை பண்ண போறதுக்காய் ஸ்தோத்திரிக்கிறேன். ஆண்டவரே எல்லாவற்றையும் அவங்களுக்குள்ள இருக்கிற எல்லாவற்றையும் நீர் ஆண்டவரே பிளெஸிங்காய் மல்டிப்ளை பண்ண போறதுக்காய் ஸ்தோத்திரிக்கிறேன். Let that blessing be multiplied, Lord my Father God, in this morning. இந்த கால வேளையில அவங்களோட ஆசீர்வாதம் பெருக்க பண்ணும்படியாக கட்டளையிடுகிறேன். கர்த்தர் நீர் அப்படி செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென், ஆமென். என் அன்பான தேவ பிள்ளைகளே, மறந்துடாதீங்க. ஆண்டவர் தீர்க்க தரிசனமா சொல்றாரு, I will multiply youநான் உன்னை பெருக பண்ணுவேன். ஆமென். உங்க வாழ்க்கையில ஆண்டவர் என்ன பண்ணிருக்காரு? தோல்வி இல்ல, ஜெயத்தை வச்சிருக்கிறார்.
Praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.